இது மாதிரி கீரை இப்போ நீங்கள் பார்க்குறீங்களேங்க, இது பசுந்து எல்லா கீரைகளும் இதில் இருக்குதுங்க.
எல்லாம் பசுந்தீவனம் மாதிரி இருக்குது.
இது வருஷம் பூரா இதுக்கு எல்லா கீரைகளுமே வெந்தய கீரையிலேருந்துங்க, தண்டங்கீரை, சிகப்பு, பச்சைங்க எல்லாமே கலப்பு கலந்து விதைச்சுட்டுங்க அதை சாப்பிட்ற கொடுத்துருவோங்க.
ஓகே
அதே லைவாக கொத்தி சாப்பிட்ற மாதிரிங்க. பெருவடை ஃபார்ம் பண்ணைங்க இது எங்களுடைய தோய பெருவடை பண்ணைங்க.
ஓகே சார். எத்தனை கோழி சார் வச்சுருக்கீங்க?
சார் மொத்தமாக தாய்க்கோழி ஆயிரத்தி இரநூறு கோழி வச்சுருக்கிறோமுங்க. இந்த வகை தான் நிறைய விரும்பி வாங்குறாங்க. நம்மளுக்கு நல்லா வளர்ச்சி நல்லா வருமுங்க.
ம்
அது செம்பருத்தி, ஆடாதொடாங்க, கரு ஊமத்தைங்க, இந்த செடிகள்லாம் உள்ள நிழலுக்காக வச்சுருக்கிறோமுங்க.
சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் கோழியாக கொடுக்குறீங்களா இல்லை குஞ்சு மாதிரி கொடுக்குறீங்களா சார்?
இல்லை கோழியை கொடுக்குற அளவுக்கு இருக்கிறது இல்லைங்க. எங்கள் தாய் கோழி ஒரு ஆயிரத்தி இரநூறு கோழி வச்சுருக்கிறோமுங்க. அதுலேருந்து வர்ற குஞ்சுகளாக கொடுக்குறோமுங்க. சார் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ஏ முருகேசனுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா எம் ஊத்துக்குளி கிராமத்தில் இருக்கிறாங்க. இதை நாங்கள் வச்சுருக்கிறது வந்து ஒருங்கிணைந்த பண்ணைங்க. கோழி தூய பெருவடை கோழி வளர்த்துறோங்க. அதனுடைய குஞ்சுகள் எடுத்து கொடுக்குறோம், முட்டை கொடுக்குறோங்க. அடுத்தது செங்காம்பு கருவேப்பிலைங்க ஒரு பண்ணி கொடுக்குறோம். முருங்கை இலை பண்ணி கொடுக்குறோங்க, பொடியாக பவுட்ரு பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்து செங்குமரி கற்றாழை பண்ணி கொடுக்குறோங்க. அப்புறம் எல்லா காய்கறியும் இருக்குதுங்க. இன்னும் நம்ம அதெல்லாம் இன்னும் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வரலைங்க. அதுக்கெல்லாம் இருக்குது. அது வர்றப்ப அதைய தகுந்த நேரத்தில் சொல்லலாங்க.
சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க. என்னுடைய பேர் ஏ முருகேசனுங்க. எங்கள் ஃபார்ம் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா எம் ஊத்துக்குளிங்க.
Okay sir.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை ஃபார்ம் பண்ணைங்க. இது எங்களுடைய தோய பெருவடை பண்ணைங்க.
Okay sir. எத்தனை கோழி சார் வச்சுருக்கீங்க?
சார் மொத்தமாக தாய்க்கோழி ஆயிரத்தி இரநூறு கோழி வச்சுருக்கிறோமுங்க.
Okay sir.
இந்த கோழி இது எல்லாமே அங்கே உள்ள மேய்ஞ்சிட்டு இருக்குது இல்லைங்க.
ம்
இந்த கோழி வருதுகள் இருக்கிறது எல்லாமே
ம் சரி, ஓகே சார். இது என்ன ரகம் சொன்னீங்க சார்?
இது தூய பெருவடை கோழிங்க.
Okay sir. என்ன காரணம் சார் இந்த இந்த வகை பண்ணியிருக்கீங்க?
இந்த வகை தான் நிறைய விரும்பி வாங்குறாங்க. நம்மளுக்கு நல்லா வளர்ச்சி நல்லா வருமுங்க.
ம்
அதுக்காக இந்த வ வகை பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
ஓகே. என்ன கிலோ வரைக்கும் வரும் சார் அது கோழி?
சார் க தாய்க்கோழி வந்து ரெண்டரைலேருந்து மூன்றரை கிலோங்க நாங்கள் ஆவரேஜ் வெயிட்டுங்க.
ம்
சேவல் வந்து மூன்றரைலேருந்து நாலரை கிலோ சொல்கிறேங்க.
Okay sir. இது என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க சார் கோழிங்களுக்கு?
தீவனம் கம்புங்க, மக்காச்சோளம், இது மாதிரி கீரை இப்போ நீங்கள் பார்க்குறீங்களேங்க, இது பசுந்து எல்லா கீரைகளும் இதில் இருக்குதுங்க.
ம் எல்லாம் பசுந்தீவனம் மாதிரி இருக்குது.
இது வருஷம் பூரா இதுக்கு எல்லா கீரைகளுமே வெந்தய கீரையிலேருந்துங்க, தண்டங்கீரை, சிகப்பு, பச்சைங்க எல்லாமே கலப்பு கலந்து விதைச்சுட்டுங்க அதை சாப்பிட்ற கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே
அதே லைவாக கொத்தி சாப்பிட்ற மாதிரிங்க.
சரி, ஓகே சார். இந்த ஷெட் அமைக்கிறதுக்கு எவ்வளோ சார் செலவு பண்ணியிருக்கீங்க
சார் செட்டு அமைக்கிறதுக்கு நாங்கள் இன்னும் செட்டு நல்லா அமைக்கணும், நல்லா தரமாக வளர்த்தணுங்கிற நோக்கத்தில் ஓரளவு கணிசமாக பண்ணியிருக்கிறோங்க சார்.
சார்? என்ன மாதிரி நோய் தாக்குதல் எப்படி சார் வரும் இந்த கோழிங்களுக்கு?
சார் இதுக்கு நோய் தாக்குதல்னு வந்து பார்த்தீங்கன்னா சளி தான் பிரச்சனையாக வருங்க. நம்ம சளி ஆரம்ப சளி வராதையே பார்த்துட்டா ரொம்ப சிறப்புங்க. சளி வந்ததுன்னு தெரிஞ்சதுங்கன்னா ஆரம்பத்துலேயே அதுக்கான மருந்து கொடுத்து ஆரம்பித்தோம்னா சளியே வர நம்ம சளி வர்ற அளவுக்கு வச்சுக்கிறது இல்லைங்க. ஒன்றரை வருதுன்னா அதை தனிமைப்படுத்திங்க, மருந்து கொடுத்து சரி பண்ணிடுவோங்க.
சரி, ஓகே சார்.
மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளே இங்கேயே வர நம்ம ஆடாதோட செடி வச்சுருக்குறாங்க, மிளகு இதுக்கு மாதிரி எல்லாம் கொடுத்து சரி பண்ணிக்கலாங்க.
ஒரு கோழி எத்தனை எவ்வளோ சார் முட்டை இடும்?
சார் இந்த பெருஞ்சாதி கோழி வந்து வருஷமே ஒரு முப்பது முட்டையிலேருந்து முப்பத்தஞ்சு முட்டை தான் வைக்குங்க.
ம் ஒரு கோழி.
ஒரு எட்டு முட்டை பத்து முட்டை வச்சாலும் அடைப்படுத்துருங்க.
ம்
அப்புறம் திரும்ப அடை நீங்கி மறுபடியும் சேவல் சேர்ந்து எல்லாம் வர்றதுக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு முட்டை வருஷம் வருங்க.
ஓகே. இப்போ நீங்கள் எதுக்காக வெளி மேய்ச்சல் விட்ருக்கீங்க கோழிங்களை?
அது வெளி மேய்ச்சல் இருந்தால் தானுங்க அது இயற்கையோட வருங்க. இப்போ இது இது மாதிரி சூழல் தானே வருங்க. இப்போ நீங்கள் அது பாருங்க, தேவைங்கிறது தீவனத்தை இது கீரைகள்லாம் சாப்பிடுங்க. மற்றது பாருங்க உள்ளே போய் ஏதாவது கம்பு மக்காச்சோளம் சாப்பிட்றது உள்ளே சாப்பிட்ருக்குங்க. அதுக்காக இந்த செட்டு பண்ணிக்கிறோமுங்க.
சரி, இந்த கோழிங்களை கொத்திக்கிற தன்மை இருக்குங்களா?
இல்லை இது கொத்திக்காதுங்க.
கொத்திக்க.
குஞ்சில் மட்டும் கொஞ்சம் கொத்துமுங்க. அந்த குஞ்சில் கொத்துற டயத்துக்கு மட்டும் நம்ம இந்த வாழைத்தண்டுங்க, இது மாதிரி கீரை முருங்கை இலை டெய்லியும் கட்டுறதுங்க, வேப்ப இலை கட்டுறதுங்க, அதெல்லாம் செஞ்சோம்னா அப்புறம் அது பெருசாக பெருசாக மறந்துடுங்க.
சரி, இந்த கோழிங்களை மழை காலத்தை எப்படி பராமரிக்கணும், வெயில் காலத்தை எப்படி பராமரிக்கணும் சார்?
இப்போ மழை காலத்துக்கு பராமரிக்கிறது என்னங்கன்னா, இப்போ நாம் எதுக்கு இது மாதிரி உள்ளெல்லாம் பரண் செட்டு போட்டிருக்கிறோங்கன்னா மழை வேஞ்சோன்னா கீழே வெளியிலேயே திறந்து விட மாட்டாங்க. வெளியில் திறந்து விட மாட்டாங்க. அது உள்ளேயே எவ்வளவு நேரம் இருந்தாலும் அதனுடைய கழிவுகளை கீழே விழுந்துட்டு இருக்குங்க. கோழி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த பரண் பண்ணிக்கிறதே அதுக்காகங்க.
சரி, வெயில் காலத்தில் சார்
வெய்ய காலத்தில் இப்போ இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது தென்னை தடுக்குங்க. தடுக்குக்கு மேலே சீட்டுங்க, டாட்டா சீட்டு போட்டிருக்கிறோம். இந்த ஹீட்டு இது கீழே விடாதுங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெயிலில் போய் படுத்துக்கிறக்காக தேனுங்க உள்ள செம்பருத்தி ஆடாதொடாங்க, கரு ஊமத்தைங்க, இந்த செடிகள்லாம் உள்ள நிழலுக்காக வச்சுருக்கிறோமுங்க. வேறு இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே நிழல்ல தான் படுத்துட்டு இருக்குமுங்க. இந்த நிழல் தான் அது விரும்புங்க.
ஒருத்தவங்க கோழி வாங்க போகிறாங்கன்னா எப்படி சார் பார்த்து வாங்கணும்?
சார் கோழி இப்போ வாங்குறவங்களுக்கு கொஞ்சமாவது அனுபவம் இருக்கானுங்க. இல்லாட்டி உங்களுக்கு கலர் கோழி கலராக இருக்கிறது பூராமே நாட்டுக்கோழின்னு நினச்சிக்குவாங்க. நாட்டுக்கோழியில் நிறையா இருக்குதுங்க. இது தூய பெருவடைங்க. இது கொஞ்சம் அனுபவம் இருந்ததுன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க, அவ்வளோதானுங்க.
சார் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் கோழியாக கொடுக்குறீங்களா இல்லை குஞ்சு மாதிரி கொடுக்குறீங்களா சார்?
இல்லை கோழியாக கொடுக்குற அளவுக்கு இருக்கிறது இல்லைங்க. எங்கள் தாய் கோழி ஒரு ஆயிரத்தி இரநூறு கோழி வச்சுருக்கிறோமுங்க. அதுலேருந்து வர்ற குஞ்சுகளாக கொடுக்குறோமுங்க. நாங்கள் வார ஒரு ஐநூறு குஞ்சு அப்படி வளர்த்துற அளவுக்கு பார்ட்டிஷன் வச்சுருக்கிறோம். அது போக வர்ற குஞ்சுகளை வெளியில் ஒரு மாதத்துக்கு குஞ்சு ரெண்டு மாதத்துக்கு குஞ்சாக கொடுத்துட்றோமுங்க.
சரி, ஓகே சார்.
என்ன ரேட் சார் கோழி குஞ்சு ஒரு ரேட்டு?
கோழி குஞ்சு விலை கேட்குறீங்களா?
ஆ, குஞ்சு குஞ்சு.
குஞ்சு விலை ஒரு மாதத்துக்கு குஞ்சு இரநூத்தறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோமுங்க.
சரி, ஓகே சார். இப்போ இங்கேருந்து வாங்கி போய் எப்படி சார் பராமரி குஞ்சு வாங்கிட்டு போய் எப்படி பராமரிக்கிறது சார்?
சார் குஞ்சு இப்போ கேட்குறவங்களுக்கு நாங்கள் பஸ் சர்வீஸில் வச்சு அனுப்புகிறோமுங்க.
ம்
அப்புறம் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் வேணுமுங்க. வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருந்ததுங்கன்னா அது எப்படி வளர்த்தணும்னு அவங்களே இது பண்ணிக்குவாங்க. ஒரு நாள் குஞ்சுனா தான் ப்ரூடிங் எல்லாம் பண்ணி ரிஸ்க் எடுத்துக்கணுங்க. இது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு குஞ்சுனா கொண்டு போனதையுமே வளர்த்துறக்குள்ளாங்க.
சரி. இப்போ கோழிங்க அந்த இதாகும் போது இறந்தது இல்லைங்களா, அதுக்கு என்ன மாதிரி தடை இதெல்லாம் பண்ணலாம் சார்?
ஆமாங்க. எது மாதிரிங்க நீங்கள் கேட்குறதுங்க?
இப்போ கோழிங்க இறந்து இப்போ நம்ம ஒரு வீடு கோ கோழி பார்த்து இறந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அது எப்படி தடுக்கிறது சார் அந்த மாதிரி இதெல்லாம்?
சார் அது நீ இறப்பு இப்படி பெரிய அளவில் வச்சு பண்ணையில் ஒன்றரை இறப்பெல்லாம் வருமுங்க. இழப்பு இல்லாத போகவே எல்லா பண்ணையிலும் இழப்பு இருக்குமுங்க. நம்ம இழப்பு வராதுக்கு முன்னாடியே அதைய வராத மாதிரி பாதுகாத்துக்கணுங்க.
Okay sir.